மார்கழி கோலம் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? ஸோ இவ்வளோ நாள் நம்ம ரெகுலர் லேடிஸ்க்கு இருந்த பிரச்சனை தான், அதனால் போடலை. ஸோ இன்னையிலேருந்து கோலம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து 7.4, 7 to 4 இடைப்புள்ளி கோலம் தான் நான் போடுறேன். இது போட்டதுக்கப்புறம் பாருங்கள், இது புள்ளி கோலம் மாதிரியே தெரியாது, அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ரங்கோலி மாதிரி தான் இருக்கும். ஸோ சிம்பிளான ஈஸியான கோலம் தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். மார்கழி மாதம் அந்த மாதிரி நம்ம கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. இந்த நேரத்தில் பனி அவ்வளோவா தெரியாது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறம் தான் பனி வந்து ஃபுல்லாக தெரியுது. ஸோ பாருங்கள், இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்கள். நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு எப்படி டைம்லாம் மேனேஜ் பண்ணுறீங்க, இவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அப்புறம் நிறைய இருக்குது, நிறையாத்துக்கு வீடியோ போட முடியல, அதான் டைம் இல்லாத காரணம் தான். நம்ம ஒரே ஆள் எல்லா வேலையும் செய்யும்போது நம்மளுக்கு நேரம் வந்து குறைவாக தானே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? இதுவே பார்த்திங்கன்னா காலையில் இப்போ 4 மணிக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு கோலம் வந்து போடுறேன். வாசலில் வெளியே வந்து சின்ன கோலம் மட்டும்தான் போடுறோம். ஏன்னா அங்கே வந்து லைட் கிடையாது. ஸோ வீடியோஸ் வந்து தெளிவாக எடுக்க முடியாது. அதனால் இங்கே வீட்டு முன்னாடி இங்கே வந்து கொஞ்சம் நல்லா பெரிய கோலமாகவும் அங்கே குட்டி கோலமாகவும் போட்டு நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறேன் இந்த மார்கழி மாதம். ஸோ கோலம் வந்து போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்துருங்க. அதே மாதிரி தான் மெஹந்தியும் வந்து இதே மாதிரி தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா வந்துடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்ன வருதோ அதை வந்து நீட்டாக போடுங்க, அவ்வளோதான். ஒரு 2 நாளைக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீட்டாக வந்துடும். இன்றைக்கி வந்து சும்மா சின்ன கோலமாக போடலான்னு தான். இதுவே நம்ம சுற்றி எல்லாமே போடும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா ரங்கோலி கோலம் மாதிரி நல்லா அழகாக பெரிய கோலமாக வந்துடும். ஈஸி தான் போடுறது, ரொம்ப நேரம்லாம் இழுக்காது. எனக்கு என்ன ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. அப்புறம் கலர் கொடுக்குறக்கு ஒரு 5 நிமிஷம். கலர் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் நான் கொடுத்துருப்பேன், ஃபுல்லாலாம் கலர் கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ அதுவும் பாருங்கள். நானே தான் சமையலும் பண்ணணும் இல்லையா? நீ இதை முடித்து வச்சுட்டு நான் போய் சமைக்கணும் அப்படிங்கிறதுனால, எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சிம்பிளாக தான் கோலம் செலக்ட் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு வீட்டில் வேலை செய்கிறதுக்கெல்லாம் யாரும் இல்லைங்க, பாட்டினால் முடிஞ்சதை தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் தான் எல்லாமே மோஸ்ட்லி செய்வேன். ஸோ அதனால தான் நான் வந்து கோலத்துக்கு ரொம்ப பெரிய கோலமெல்லாம் போட்டு நம்ம ரொம்ப கலர்லாம் கொடுத்து ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டு இருந்தோன்னா கரெக்ட் டைமுக்கு பையனை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது, வீட்டு வேலையை முடிக்க முடியாது, கடைக்கும் போகணும், நம்மளோட பார்லருக்கு போகணும், அந்த வேலை இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி சின்ன கோலமாக நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன். இந்த கோலம் பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் காலையில் எழுந்திரிச்சி இப்படி கோலம் போடுறது. ஆனால் எனக்கு வீட்டில் யாராவது வந்து ஹெல்ப்புக்கு இருந்தாங்க அப்படின்னா நிறைய கோலம் வந்து நான் போடுவேன், நிறைய ரங்கோலியே போடலாம். ஏன்னா நம்ம ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக இருக்கும்போது நம்ம நல்லா பெருசாக கோலம் வேறு எல்லாமே நம்ம போடலாம்.
ஸோ பாருங்கள், அவ்வளோதாங்க. இதை சுற்றிலும் போட்டோன்னா வேலை முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் கலர் கொடுத்தோன்னா வேலை முடிஞ்சுச்சு. இவ்வளோதான் கோலமே. நம்ம நினைப்போம் ரொம்ப டைம் எடுக்கணும், நம்ம போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த ஃபாஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்துடும். ஸோ அதனால் நம்ம கோலம் வந்து ரொம்ப ஈஸி தான். எல்லோரும் நினைப்பாங்க ஐயோ எப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம போட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு டக்குன்னு முடிஞ்சிடும், பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, எனக்கு வந்து 10 நிமிஷம் ஆச்சு. நான் வீடியோ எடிட்டிங்கில் ஃபாஸ்ட்டாக கொண்டு போகிறதுனால இப்போ கம்மி டைம் எடுக்குது. ஆனால் 10 நிமிஷத்தில் கோலத்தை முடிச்சாச்சு. 10 நிமிஷம் நம்ம கலர் கொடுக்குறக்கு ஒரு 5 நிமிஷம், அவ்வளோதான். கோலம் வந்து முடிச்சிட்டேன். கலர் பொடி இல்லைன்னா இப்படி நம்ம ஷேட்ஸே கொடுத்துக்கலாங்க. கலர் பொடி கொடுத்தாதான் அப்படின்லாம் கிடையாது. கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் கலர் பொடி கொடுத்தோன்னா எல்லோரும் நல்லா பார்ப்பாங்க, அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் பொடி கொடுக்குறேன். எல்லோ அண்டு நல்ல ஒரு டார்க்கு, அது ஒரு வயலட்டும் இல்லை பிங்க்கும் இல்லை, அந்த மாதிரி கலரு. ஸோ நம்ம ஃபோட்டோவில் வந்து என்ன மாதிரி இந்த வீடியோவில் தெரியுதுன்னு தெரியல. ரியலாக பார்த்தீங்கன்னா எல்லோவும் அந்த நல்ல டார்க் ஒரு பிங்க்கு வயலட் அந்த மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. ஸோ இவ்வளோ தான். நம்ம எப்போவுமே இதான் சிம்பிளாக பொங்கலுக்கு தான் சும்மா வரைஞ்சி தள்ளி நம்ம கோலம் போடுவோம். இந்த சமயத்துலலாம் கொஞ்சம் சிம்பிளாக தான் போடுவோம். ஸோ ரெகுலராக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுற கோலம் வீடியோ பாருங்கள். ஈஸியாக இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.